ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கிட்ட வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், டெய்லி பார்த்தீங்கன்னா இரவு சாப்பாட்டை தான் நான் போட்டு கொண்டு இருந்தேன். நான் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இரவு சாப்பாட்டுக்கு ஒரு குட்டி பிரேக் கொடுத்துட்டு இன்றைக்கு காஃபி கேக் கூட வந்திருக்கேன். என்ன தம்பி, இன்றைக்கு காஃபி கேக் தான் செய்ய போகிறோமேன்னு சொல்லுங்க. எங்களுக்கு கேக் சாப்பிடணும் போல ஆசையாக இருக்குது. அதால் பார்த்தீங்கன்னா இப்போ மழை சீசன் வேறு வந்துட்டு அடிக்கடி கள்ள கள்ள பசியெல்லாம் வரும். அதால தான் இந்த கேக்கை செஞ்சு ஒரு போத்தலில் போட்டு வச்சேன்னு சொன்னால் காலையில் டீயோட ஒரு துண்டு சாப்பிட்டாலே அப்படி ஃபுல்லாக இருக்கும். அதே நேரம் பின்னேரத்தில் பார்த்தீங்கன்னா ஜூட் வேலையால் வந்தோடனே இவர் என் மகனுக்கு பின்னேரத்தில் கள்ள கள்ள பசியெல்லாம் வரும். அந்த டைம்ல எடுத்து சாப்பிடுவினோம். அதுக்காகத்தான் நான் செய்து வைக்க போறேன். சரியா, வாங்க செய்யலாம். தம்பி பிடிக்குமா காஃபி கேக்?
ஓ, எனக்கு கேக்லேயே பிடிச்சது இதுதான்.
ஆ நல்லா இருக்கும். பட்டர் கேக்குக்கு எல்லாமே வரும்.
கோஃபியோட டேஸ்ட் எல்லாம் வரும்.
பட்டர் கேக்குக்குன்னு ஒரு தனி சுவை இருக்கு. அதே மாதிரி காஃபி கேக்குக்குன்னு தனி சுவை இருக்கு. செம்மையா இருக்கு. கண்டிப்பா நீங்களும் செஞ்சு பாருங்க நண்பர்களே. வாங்க செய்யலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்களோட சேனலை பாக்குறீங்கன்னு சொன்னா அப்போ மறக்காம சோபா சோஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்க. அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் சோபாஸ் ஹவுஸ்ல இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தம்மா இதெல்லாம் தேவையோ மறக்காம நாங்க ஸ்கிரீன்ல தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. சரியா? இப்போ வாங்க சூப்பரான சுவையான பஞ்சு போல மெத்து மெத்துண்டு காஃபி கேக் செய்யலாமா? கேக் செய்யறதுக்கு முதல் ட்ரேக்கு வந்து நாங்கள் ஆயில் பேப்பரை போட்டு வைக்கணும். சரியா? வாங்க. இப்போ இந்த ட்ரே தான் நான் எடுத்திருக்கிறேன். இப்படி உள்ளுக்கு வச்சாலே காணும் என்ன தம்பி கணக்கா? இதை வெட்டி எடுக்கலாம். முதல் கேக் செய்ய முதல் எப்போவுமே நாங்கள் ட்ரே ரெடி பண்ணி வச்சிடணும். இப்போ ஆயில் பேப்பர் வெட்டியாச்சு. ட்ரேக்கு வந்து கொஞ்சமாக பட்டர் பூசி விடுவோம் இந்த மாதிரி அங்கங்கே. அதுக்கு பிறகு இந்த வெட்டின ஆயில் பேப்பரை இதில் வைக்க வேண்டியதான். இப்போ பார்த்தீங்களா, இப்போ ட்ரே ரெடி. இப்போ வாங்க அடுத்த கட்ட வேலையை நோக்கி நகருவோம் நாங்கள். இதில் பார்த்தீங்கன்னா அங்கர் பால் ஆற்றி இருக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அங்கர் பவுடர் போட்டு தண்ணி விட்டு, சுடு தண்ணி, பச்சை தண்ணி இல்லை, விட்டு இந்த மாதிரி ஆற்றி எடுத்துருக்கிறேன். இதில் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எடுப்போம். ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு. இப்போ பாருங்க, நாலு டேபிள் ஸ்பூன் பால் எடுத்தாச்சு. இனி வந்து இதில் வந்து நான் சன்ரைஸ் காஃபி பவுடர் தான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் நெஸ்காஃபி கூட எடுக்கலாம். நான் ஏற்கனவே போட்டிருக்கேன் தம்பி வீடியோ.
ம்.
இது வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், நாலு டேபிள் ஸ்பூன் பாலுக்கு ஓ ரெண்டு ரெண்டு ரெண்டா ரெண்டு பேக்கெட் போட்டாலே போதும்.
சொல்லி வச்சிருக்கோணும்.
இது ஒன்று என்ன தம்பி, ஒரு டேபிள் ஸ்பூன் தான் வருது.
ம்.
எங்கடா அடிச்சடியில் இங்கே போயிட்டு அங்கே போயிட்டு பார்த்தியா எங்கே போயிருக்குன்னு.
உள்ளுக்கு போ.
ஓகே, இப்போ இது நல்லா ஆக கூட சேர்த்தோம்னா கசக்கும் பேந்து கேக் சாப்பிடேக்க, அதால் கணக்காக சேர்க்கணும்.
அதுக்கப்புறம் கோப்பி குடிக்க தேவை.
ஓ பேந்து ஆக கூட போட்டுட்டு பேந்து சோபாவை சொல்லக்கூடாது, பேந்து சங்கம் பொறுப்பேக்காத என்ன தம்பி. இதை எப்படி நல்லா கலந்து விடுவோம் பார்த்தீங்களா. இப்போ பாருங்க, இந்த மாதிரி கலந்து விட்டாச்சு இருக்கட்டுக்கும். இப்போ மாவை அரிச்சு எடுப்போம். உங்களுக்கு இதில் அளவுகள் வேணுமெண்டா சொல்லுங்க, நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தாரேன் தம்பி. மாவை ஒன்றுக்கு ஒரு மூன்று தரம் அரிச்செடுக்கணும். இதில் வந்து பேக்கிங் பவுடர் சேர்ப்போம். பேக்கிங் பவுடர் ரெண்டு டேபிள் ஸ்பூன், ஒன்று ரெண்டு. இப்போ இதை அரிச்செடுப்போம். நல்லா வடிவாக கலந்து அரிச்செடுக்கணும். அப்போ தான் ஒன்று சேர மாவும் பேக்கிங் பவுடரும் ஒன்று சேர அப்படியே கலப்பட்டு அரிப்பட்டு வரும். இல்லாட்டிக்கு உங்களுக்கு நீங்கள் ஒரு மூன்று தரம் அரிச்சிங்கன்னாலும் சரி. இப்போ நல்ல வடிவாக அரிச்சாச்சு. இனி வந்து இப்போ எங்களை மா அரிச்சாச்சு, அங்கே ட்ரேக்கு ஆயில் பேப்பர் ரெடி பண்ணியாச்சு, காஃபியை கரைச்சாச்சு. இனி வந்து நாங்கள் காஃபி கேக்கை ரெடி பண்ணுவோம். வாங்க இப்போ வாங்க கேக்கை செய்ய ரெடி பண்ணலாம். முதல் பட்டரை சேர்ப்போம். இதோட சீனியை சேர்க்குறேன். நான் ப்ரௌன் சுகர் தான் சேர்க்குறேன். உங்களுக்கு விருப்பம்ண்டா நீங்கள் ஒயிட் சுகர் சேர்க்கலாம். நான் உங்களுக்கு தெரிந்த நண்பர்களே எல்லாத்துக்குமே ப்ரௌன் சுகர் தான் சேர்ப்பேன். இப்போ இந்த பட்டரையும் சீனியும் நல்லா வெள்ளை கலராக வார அளவுக்கு நல்லா பீட் பண்ணி எடுப்போம். பாருங்க, பட்டரை கேக் செய்கிறதுக்கு முதலே ஃப்ரிட்ஜில் எடுத்து வெளியில் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வெளியில் வச்சிருவோம். சைட்டு அப்படி எடுத்து எடுத்து விட்டு விட்டு நல்லா வெள்ளையாக வார அளவுக்கு பீட் பண்ணி எடுப்பேன். இப்போ பாருங்க, நல்லா பீட் பண்ணியாச்சு. இனி வந்து நான் சீனியை சேர்க்க போகிறேன், சி முட்டையை சேர்க்க போகிறேன்.
முட்டையை சேர்க்க போகிறேன். ஒவ்வொரு முட்டையும் உடைச்சி பார்த்துட்டே சேர்ப்போம். இப்போ இந்த கெட்டு போன முட்டை வந்துச்சுன்னா அவ்வளோதான். ஒரு ஒரு முட்டையை தான் சேர்க்க போகிறேன். ஒவ்வொரு முட்டை சேர்க்கும் போதும் மூன்று நிமிஷம் பீட் பண்ணி பீட் பண்ணி எடுப்பேன். நாங்கள் எந்த பக்கம் பீ பீட் பண்ணுறோமோ அந்த பக்கமே கேக் செய்து முடியும் மட்டும் பீட் பண்ணி எடுக்கணும். அடுத்த முட்டையை சேர்ப்போம். இனி ஒருக்கா வலிச்சு விட்டுட்டு இந்த மாதிரி அடுத்த முட்டையை சேர்ப்போம். இது வந்து மூன்றாவது முட்டை. அட இதில் சேர்த்துட்டேன், நான் சேர்த்து பார்க்காம நல்ல வேளை நல்ல முட்டையாக போயிட்டேன்டா. ஏதோ கொதை பார்க்கல நண்பர்களே, டக்குன்னு இதில் சேர்த்து விட்டுட்டேன். இது நாலாவது முட்டை, இது அஞ்சாவது முட்டை. எல்லா முட்டையும் சேர்த்தாச்சு. இப்போ பாருங்கள், எல்லா முட்டையும் சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்தாச்சு. இனி ஒருக்கா ஓரங்களை இந்த மாதிரி வலிச்சு எடுத்துட்டு இனி வந்து வெனிலா எசன்ஸ் சேர்ப்போம். வெனிலா எசன்ஸ் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்க்க போகிறேன். ஒன்று ரெண்டு சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் பீட் பண்ணி எடுப்போம். இப்போ வெனிலா எசன்ஸை கலந்து விட்டாச்சு. நிப்பாட்டிட்டு இந்த ஓரங்களை அடிக்கடி வலிச்சு எடுக்கணும் இப்படி. அப்போ தான் எல்லாம் ஒன்று சேர கலப்படும். இனி வந்து நாங்கள் இங்கால கோப்பியை கரைச்சி வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா, அதை சேர்ப்போம். பாலில் கரைச்சி வச்சுருக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் இனி ஒரு நிமிஷம் பீட் பண்ணி எடுக்கணும். இனி வந்து மாவை சேர்ப்போம். மாவை சேர்த்துட்டு இங்கே பாருங்க, அதில் சேர்ப்போம். உடனே பீட்டர் போடக்கூடாது. மாவை சேர்த்துட்டு சேர்த்துட்டு ஒருக்கா வடிவாக ஸ்பேச்சுலாவால் இந்த மாதிரி கலந்து விடுவோம். உடனேயே நாங்கள் பீட்டரை யூஸ் பண்ணோம்னா பறக்கும், மூஞ்சி கிஞ்சி எல்லாம் பறக்கும், மாவெல்லாம் வெளியில் போகும். அதால் முதல் வடிவாக கலந்து விட்டுட்டு இருக்கா. இந்த மாதிரி ஓரங்களெல்லாம் எடுத்து எடுத்து கலந்து விடுவோம். இந்த பாருங்க, நல்லா ஓரங்களை கலந்து விட்டாச்சு. இனி நல்ல வடிவாக ஒரு ஒரு நிமிஷம் பீட் பண்ணி எடுப்போம். இப்போ ரெடி சரிங்களா? இப்படி இருக்கும். நாங்கள் இப்படி எடுத்து ஊற்றும் போது பாருங்க, இப்படி மடிஞ்சு மடிஞ்சு விழுகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? எப்படி இந்த மாதிரி விழணும், இப்படி மடிஞ்சு மடிஞ்சு. அப்போ தான் எங்களோட கேக்மா சரியாக வந்திருக்குன்னு அர்த்தம். ஓகே, இப்போ இனி ரெடி. இனி நாங்கள் ட்ரேக் ஊற்றுவோம். இனி ட்ரேக் ஊற்றுவோம். பாருங்கள், இப்படி ஊற்றும் போது இப்படி மடிஞ்சு மடிஞ்சு விழணும். பார்த்தீங்களா? அப்போ தான் எங்களோட கேக் மாதிரி ரெடி நல்லா வந்திருக்குன்னு அர்த்தம். இனி வடிவாக இந்த மாதிரி லெவல் பண்ணி விடுவோம். இனி வந்து நல்ல வடிவாக இப்படி தட்டி விடுவோம். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த உள்ளுக்கு இடைவெளிகள் இருந்துச்சுன்னு சொன்னால் அதெல்லாம் சரியாயிரும். அதுக்காகத்தான் ஆகு தட்டாமல் இந்த மாதிரி. இதுக்கு கஜு ப்ளம்ஸுகள் எதுவும் போடுற இல்லை. இப்படியே சாப்பிட்டா தான் எங்களுக்கு அந்த காஃபியோட ஃப்ளேவர் கிடைக்குமே. என்ன இப்போ நல்லா தட்டி விட்டாச்சு. அவனை வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன் பத்து நிமிஷம். நாங்கள் இது அவனில் வைக்க வேண்டியதான். அதுக்குள்ளே எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போய் இனி கழுவுற வேலை பார்த்தீங்களா? ம் இப்போ அவனில் வைப்போம். நடுவில் இப்படி வைக்கணும். டெம்பரேச்சர் வந்து நூற்றி எண்பது. டைம் வந்து முப்பது நாற்பது நாற்பத்தஞ்சு நிமிஷம். நாற்பத்தஞ்சு நிமிஷம் வச்சுருக்கிறேன். டெம்பரேச்சர் நூற்றி எண்பது வச்சுருக்கிறேன். ஒவ்வொருத்தர் அவன் ஒவ்வொரு மாதிரி டைமும் வந்து மற்றது டெம்பரேச்சரும் வித்தியாசமாகும். எந்த அவனுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நூற்றி எண்பது, அதோட வந்து டைம் வந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம். இப்போ நாற்பத்தஞ்சு நிமிஷத்தால் பார்ப்போம் எங்களோட காஃபி கேக் எப்படி வருதுண்டா. இப்போ வாங்க கேக் ரெடி பார்க்கலாம்.
இங்கே பாருங்க எப்படி பொங்கி வந்திருக்கண்டு. பாருங்க, ஒட்டே இல்லை. இப்படி குச்சால குத்தி பார்க்கணும், ஒட்டக்கூடாது. நல்லா பொங்கி வந்தது நண்பர்களே. நான் கொஞ்சம் ஆறட்டுக்கு கொண்டு அப்படி இறங்கியிருக்கேன். ம் பார்த்தீங்களா, இப்படி நடுவுலையும் குத்தி பார்க்கணும், ஒட்டாமல் வரணும். பார்த்தீங்களா? அப்போ எங்களோட கேக் நல்லாவே அவிஞ்சிட்டு. ஓகே, இனி நாங்கள் திருப்புவோமா? இப்போ வந்து இந்த ஓரங்களை எடுத்து விடுவோம். சுடுது கொஞ்சம் ஆறணும்னு திருப்பலாம், ஆனால் எங்களுக்கு கெடுதுன்ற வந்து இங்கே பாருங்க, நல்லாவே இந்த கரையிலெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி இப்படி எடுத்து விட்டுட்டு எடுபடும் இருந்தாலும் ஒருக்கா என்ன தம்பி? ம் பார்த்தீங்களோ? இப்போ இந்த ஆயில் பேப்பர் எடுப்போம். ம் இங்கே பாருங்க, பஞ்சு போல் இருக்குது நண்பர்களே. இங்கே இங்கே பாருங்க. ம் இப்போ சுடுவதோடு கொஞ்சம் ஆறட்டும்.
ம்.
இப்போ வாங்க கேக்கை வெட்டுவோம். நல்லாவே ஆறிட்டீங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா நண்பர்களே? பஞ்சு போல் வந்திருக்கேன். நம்பி
ம்.
வெட்டுவோமா? ம் இந்த போமா.
ம்.
ஃபோனால் மறைச்சிட்டீங்க, ஃபோனெல்லாம் போயிட்டு வாங்க கேட்க பார்ப்போம். பார்த்தீங்களா எப்படி இருக்கு? சும்மா அந்த மாதிரி இருக்கு. இது ஆக பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கு நம்பி.
ம்.
ம் இது சரியாண்டா.
ம்.
பார்த்தீங்களா நண்பர்களே? ஆனால் ஒரு துண்டு கேக் சாப்பிட்டாலும் சும்மா அந்த மாதிரி திருப்தியாக இருக்குது. இந்த நடுவில எல்லாம் பாருங்க எப்படி அவிஞ்சிருக்கண்டீங்க. இது ஆக பெருசாக இருக்குது. ஆக பெருசாக இருந்தாலும் அந்த மூஞ்சியில் அடித்த மாதிரி இருக்கு. பார்த்தீங்களா? நடுவில் எல்லாமே நல்லா அவிஞ்சிச்சு. எப்படி பாருங்க, எல்லாத்தையும் எடுப்போமா? இப்போ கேக்கெல்லாம் ரெடி நண்பர்களே. வாங்க, அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பராக டீயும் போட்டாச்சு. பார்த்தீங்கன்னா எங்களோட குட்டி கப்பு.
எனக்கு பெரிய எனக்கு பெரிய இது காணாது.
ஆ பெரிய கப்பா? இல்லை இல்லை, எல்லாருக்கும் சின்ன கப் தான். இனிமே இனி ஒருத்தருக்கும் பெரிய கப்ல இல்லை, சரியா? இதே காணும், நல்ல கணக்கா இருக்கு குட்டி கப். பார்த்தீங்களா? இப்போ டீ ரெடி, இங்கே கேக் ரெடி, வாங்க சாப்பிடலாம். இப்போ வாங்க நண்பர்களே, கேக்கு சாப்பிடுவோம். பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க எங்கட கேக்கு. ஏன்
அப்போ கொண்டாங்க பாப்பா சாப்பிடு.
இந்தாங்க, வரமாட்டார் அவங்க வேறு. பார்த்தீங்களா நண்பர்களே? ஆ பாருங்க, என் மகன், நீ சாப்பிடுங்க தம்பி. ம்
இப்போ
ம் இங்கே பாருங்க கேக்கு நல்ல கணக்காக வெட்டியிருக்கேன். இது எப்படி இருக்கு பாருங்க, பஞ்சு மாதிரி வந்துருக்கீங்க அந்த மாதிரி. ம் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு, பஞ்சு போல
அந்த குதிரையை தான் விட்டுட்டேன்னு சரி, சாப்பாடு இல்லை.
கேக்கு சாப்பிட பஞ்சு போலையா?
சூப்பராக இருக்கு நண்பர்களே. டீயே தேவையில்லை. இப்போ டீயும் கோப்பியும் ரெண்டும் கலந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கு என்ன?
சூப்பரா பஞ்சு போல.
ம் கோப்பி ரசுவே இல்லாமல் என்ன
ம்
வேறு லெவல் நண்பர்களே. இப்படி கேக் செஞ்சுட்டு நாங்கள் ஐசிங் போடலாம், செம்மையாக இருக்கும். வேணுமா? வார இறங்க. செம்மையாக இருக்கு நண்பர்களே. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதுக்கு பிறகு நீங்கள் விடவே மாட்டீங்க. இப்படி செஞ்சு பிள்ளைகளுக்கு ஒரு பக்கெட்டில் போட்டு வச்சிங்கன்னா குட்டி குட்டி பசி வரைக்குள்ள காலமையில் மத்தியானத்தில் பின்னேற டைமில் என்ன எடுத்து சாப்பிடுவீங்க. செம்மையாகும். தம்பி சொல்லேன்ட்டு அப்படி இருக்கணும்.
சூப்பராக இருக்கு.
ம் பார்த்தீங்களா? இதுதான் பூ போல காஃபி கேக். ம் வேறு லெவல். காலமையில் அவசரமாக அங்கே வேலையை போகிறாங்களே என்ன, அலுவல டக்குன்னு ஓடுறாங்களுக்கு டக்குன்னு ஒரு கேக்கையும் கொடுத்து தேதண்ணியும் போட்டு குடித்தாலே வயிறு ஃபுல்லாயிரும்.
ம் சாப்பிடு.
அப்படி இருக்கு நண்பர்களே, வேறு லெவல். ம் இப்படியே டீயும் குடிக்கணும். சுடுவது டீ. உங்களுக்கு சுட இல்லையா?
கொஞ்சம் முடியுது குடிக்க.
முடியுதா நண்பர்களை? என்ன சூடு சுடுவது, என்ன டீ இப்படி குடிக்கிறீங்க?
மழை
ஆனால் கண்ணெல்லாம் கலங்குது. அப்படி சுடுது. இவர் குடிச்சு முடிச்சிட்டார்.
ஆகலும் அப்படி கண் கண்
ஆ சுடுவது, சரியா சுடுவது. இங்கே சூட்டோட அப்படி சூட்டோட இறங்கி போகுது, சுடுறதா தெரியுது. நல்லா இருக்கு. கேக்கும் சாப்பிட்டு டீயும் குடிக்க அந்த மாதிரி இருக்கு நண்பர்களே, தெரியுமா? ம் உங்களுக்கு ஒரு அளவுகள் வேணுமென்னா சொல்லுங்க, நான் டிஸ்கிரிப்ஷனில் தாரேன், சரியா? ம்
இந்த கப்பில் குடிக்க நல்லா தான் இருக்கு.
குட்டி கப்பில் குடிக்க நல்லா இருக்குல்ல, கணக்காகவும் இருக்கு. அள்ளு ஒள்ளியா ஊற்றி பானை கணக்கில் லிட்டர் கணக்கில் குடிக்கிறேன். இப்படி தான் குடிக்கிறது. இனிமேல் இதெல்லாம் குடிக்கிறது இல்லை, இனி இப்படி தான் குடிக்கிறது.
எனக்கு இதை ரெண்டு கப்பு தரும். அதுதான் தெரியும். காணாது
கூட தேத்தண்ணியில் குடித்தா வருத்தம் வரும். கொஞ்சம் கொஞ்சமாக குடிங்க, அப்படித்தானே நண்பர்களே?
இல்லை, எல்லாம் வருத்தம் பெருமைன்னு பார்க்கக்கூடாது.
ஆ ம் எல்லா சாப்பாடும் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு.
எல்லாத்தையும் சாப்பிடணும், குடிக்குவோம்.
எல்லாம் அளவோட சாப்பிடணும். அதால டீயும் அளவாக தான் குடிக்கணும். இனி இந்த குட்டி கப்பெல்லாம் குடிக்கிறது, பெரிய கப்பில் தார இல்லை, சரியா? செமையா இருக்கு நண்பர்களே காஃபி கேக். கண்டிப்பா இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பைடா. சூப்பரா இருக்கு நண்பர்களே, இங்க பாருங்களேன் பாருங்களேன். ம் அப்படி இருக்கு நண்பர்களே. ம்.